கூட போட்டிருக்கேன் பாருங்கள். 6 அடியில் வந்து 36 ஒயர் எடுத்திருக்கேன் நான். 36 ஒயர் எடுத்து சாதா பின்னல் வந்து நான் நாட் போட்டு 12 லைன் போட்டிருக்கேன். 12 லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து 4 4 ஒயரை உங்களுக்கு சேர்த்து ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம போடுறோம். 4 4 ஒயரை வந்து ஜாயின் பண்ணி இந்த மாதிரி நாட் போடுறோம். நாங்கள் போட்டோம். 4 லைன் போட்டுட்டு அது மேலே பிஸ்கெட்டு ஃபுல்லாக பிஸ்கெட் போட்டுட்டு இது வந்து கைப்பிடி ஹேண்ட்பேக்கு போடுறோம் பார்த்தீங்களா, லெதர் அந்த மாதிரி மாடல் இது. இந்த இங்கே கூரா 2 முத்து இது வச்சுட்டு மீதியெல்லாம் உள்ளே சொருவிட்டோம். கைப்பிடி வந்து சின்னதாக வரும். உருட்டை டைப்பு கைப்பிடி வருது பார்த்தீங்களா, அந்த டைப்பு கைப்பிடி தான் போடணும் இதுக்கு. நல்லாயிருக்கும் இது. கைப்பிடி போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டேன். 3 இது வரும் உங்களுக்கு. சாதா வரும், 4 லைன் பிஸ்கட், 4 4 ஒயர் பிரித்து நம்ம வந்து இந்த மாதிரி போடணும். நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது இந்த மாதிரி ஜாயின், இது இந்த மாதிரி வரும் முத்து உங்களுக்கு. நான் இதை போட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது ரன்னிங் ஒயர் வச்சிடறோம். இதை மடிச்சிடறோம். சாதா லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இப்படி மடிச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து இப்படி போட்டுருணும். இதை விட்டுட்டு இது ஈஸியாக வரும் உங்களுக்கு. ஈஸி மெத்தடில் போட்டுருவோம் பாருங்க. நீங்கள் இந்த அடிபாகத்தில் இப்படி மாட்டிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும்.
இது வந்து நம்மளுக்கு வந்து இது ஸ்ட்ரெயிட்டாக வராது, வந்து மேலே வந்து கீழே இப்படி வரும். அதே மாதிரி தான் இந்த லைனு 4 லைன் போட்டிருக்கிறது உங்களுக்கு. இது எதுக்கு போட்டேன்னா இந்த ஷேப்பு வர்றதுக்காக, ஹேண்ட்பேக் மாடலில் ஷேப் வர்றதுக்காக நான் போட்டேன். இது போட்டால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி வளைவாக வருது பார்த்தீங்களா? சாதா பேக் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி உட்கார்ற மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக நிற்காது, இது அப்படியே இருக்கும், வளைவாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு மேலே வந்து மாடல் இப்படி வரும். இந்த ஹேண்ட்பேக் கைப்பிடி போட்டோம்னா நல்லா இருக்கும். இதுக்கு வந்து 2 ரோல் ஆச்சு இந்த ஒயரை பேக்கை பின்னுறதுக்கு. அவ்வளோதான் உங்களுக்கு. இதே மாதிரி தான் உங்களுக்கு. இதை போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இது ஈஸியாக வரும். இது மாதிரி வந்து ஃபுல்லாகவும் போட்டு இதே மாதிரி வந்து வெறும் பின்னலில் இதே மாதிரி போட்டு கூட போடலாம் ஒரு பேக்கு. நான் வந்து இதில் வந்து 3 மாடல் கொடுத்தேன் நான். சாதா, இந்த லைன் முத்து, பிஸ்கெட் மாடல். சரிங்களா? நான் ரொம்ப நாள் ஆச்சு பேகு போட்டு, வெறும் கோலங்க போட்டுட்ருக்கேன், கொஞ்சம் இது சரியில்லை.